திரு பாக்கி, இப்போ பாமக கட்சிக்குள்ள சிக்கல்கள் இருக்கு அப்படின்ற அடிப்படையில் அது ஒரு இந்த மாநிலங்களவை சீட் கேட்கறதுக்கான ஒரு உறுதிப்பாட்டை தொய்வடைய செஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கணுமா?
நிச்சயமா அது இன்னமும் பாமகனா யார், டாக்டர் ராமதாஸ் ஐயாவா அல்லது டாக்டர் அன்புமணி ராமதாஸா என்ற கேள்வி இன்னமும் இருக்குது. பொதுவாக ஊடகங்களில் சில அவங்க யாருக்கு அதிகமான பலம் இருக்குது, யார் ஆளுமை மிக்கவர், அந்த டிபேட்லாம் போயிட்டுருக்கு. நம்ம அது வந்து பேசப்படுகிற விஷயமே தவிர உறுதியாக நம்ம ஒரு கட்சியை எடுத்துங்களேன், ஏதோ எந்த கட்சியாகட்டும் கூட்டணியை பற்றி பாமகவோட பேசணும்னா யாரோட பேசுவாங்க? அன்புமணியோட பேசுவாங்களா, ராமதாஸ் பேசுவாங்களா? இதுவே உறுதி உறுதியாகலை. நமக்கு வந்து டிபேட் அந்த அவங்க உட்கட்சி விவகாரத்தை பற்றி இல்லை, அது அதை இக்னோர் பண்ணிட்டோம். கேட்கிற ஒரு அணுகு அணுகுவதற்கே ஒரு வழி இல்லாத சூழல் இருக்குது. அதனால் இவங்க அந்த தேவையில்லாத அந்த சிக்கலில் மாட்டிப்பாங்க மாட்டிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் பாமகவுக்கு ஒரு தேவை இருக்குது, அதாவது அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு தேவை இருக்குது. அது எல்லாரும் நண்பர் டாக்டர் சு சுமன் சொன்ன மாதிரி அவருக்குன்னு ஒரு தேவை இருக்கிறதுனால ஒரு ஏதாவது ஒரு ம ராஜ்யசபா வழி இப்போ ராஜ்யசபாவில் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு நெசசிட்டி இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னொரு விஷயம், நம்ம ஏற்கனவே பேசுகிறதுல மறுமலர்ச்சி திமுகவுக்கு vaiko வுக்கு என்று என்று வைகோனா தருவோம், மறுமலர்ச்சி திமுகனா இல்லை, அதாவது அதுக்கு பதிலாக நாங்கள் எங்கள் கட்சிக்காரங்கள் போடுவோம்னு ஏற்கனவே தெளிவாக சொல்லி சொன்னதுனால முரண்பட்டு போக மாட்டாங்க. அப்படின்னா vaiko வுக்கு பதிலாக என்ன செய்வாங்க, என்னப்பா அவங்கள அந்த கட்சியை எப்படி திருப்தி திருப்திப்படுத்துவாங்கன்னா, சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த ஆண்டு நடக்கிற போது தொகுதி உடன்பாடுகள் சீட் ஷேரிங் இருக்கு இல்லையா, அந்த சமயத்தில் மறுமலர்ச்சி திமுகவுக்கு கூடுதலாக அவர்களுக்கு கவனிக்க கொடுக்கும், கூட எவ்வளோ கேட்குறீங்களோ அதை கூட கொடுத்து அவங்கள திருப்திப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதே நிலை எல்லா கட்சிகளுக்கும் இருக்குது. ஆகையினால மறுமலர்ச்சி திமுகவும் ஒரு பெரிய மனத்தாங்கல் இருக்கும் அப்படின்லாம் நம்ம கருத முடிய முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்றைய சூழலில் திமுகவோடு மா மதிமுக இருப்பதுதான் அவர்களுக்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லது. ஆக இந்த சூழலில் இது ஒரு பக்கம். இது திமுக தரப்பில் குழப்பம் எதுவும் இல்லை. ஏன்னா மக்களவை தேர்தல், இனிமே சட்டப்பேரவை தேர்தல், இடையில இடையே ராஜ்யசபா தேர்தல், மாநிலங்களவை தேர்தல் மொத்தம் நாலு நாலு திமுக சார்புள்ள ஆதரவா திமுகவோ அல்ல திமுக சார்புள்ள kamal haasan போன்றவர்களோ அவர்களுக்கான வாய்ப்புன்றது உறுதியாயிடுச்சு. இங்கே தி அதிமுக பொறுத்தவரையில் இந்த ஒரு சிக்கல் இருந்தால் கூட அவங்களுக்கும் இந்த இது இருக்குது. ரெண்டும் ராஜ்யசபாவும் எங்கள் நண்பர் எங்கள் ஆளுங்கிறது அதிமுக. அவர் நண்பர் சேலம் மணிகண்டன் சொல்கிற மாதிரி சாமானியரோ ஏதோ, பட் அதிமுகவை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள்.
ஓகே,
சட்டப்பேரவை தேர்தல் வரும்போது யார் யாருக்கு என்னென்ன இது பண்ணுறோமோ அப்போ நம்ம வந்து பகிர்ந்து கொடுத்துக்கலாம் என்ற எண்ணம் எப்படி திமுகவுக்கு இருக்கிறதோ அதே போல் அதிமுகவுக்கு இருப்பதாக நான் புரிந்து கொள்கிறேன்.
ஆ ஓகே, இதுல பாஜகவிற்கு எந்த பங்கும் இல்லை என்று திரு சேலம் மணிகண்டன் சொல்கிறார், அப்படித்தானா?
இல்லை, மக்கள் இந்த இந்த மாநிலங்களுக்கு தேவையில்லை, தே தேர்தலில் ஒன்றும் இல்லை. சட்டப்பேரவை தேர்தலில் அவங்களோட ரோல் பெருசாக இருக்கும். ஆனால் அதுக்கு கவ கால அவகாசம்லாம் இருக்குது. இன்னொன்று, அண்ணாமலை பற்றி பேச்சு வந்தது. Annamalai is not in the figure.
அந்த இந்த இது இது இந்த சா மாநிலங்களவை விவாதத்திலே அவர் பேர் அடிபட்டதாக தெரியல. அவருக்கு தரணும்னு தேசிய தலைமை பாஜக தலைமையை முடிவு செய்தால் அவருக்கு மட்டுமல்ல, ஜி கே வாசனோ வேறு யாராக இருந்தாலுமே பாஜக தலைமை முடிவு பண்ணிச்சுன்னா எந்த மாநிலத்திலிருந்து ஒன்றும் சேர்க்கலாம். திருநாவுக்கரசர் மத்திய பிரதேசத்திலிருந்து பாஜக உறுப்பினர், ராஜ்யசபா உறுப்பினர் ஆனார். ஏன் தெரியுமா? சட்டப்பேரவை மக்களவைத் தேர்தலில் அவருக்கு டிக்கெட் தந்தால் நாங்கள் வர தரக்கூடாது அப்படின்னு நிபந்தனை விதித்தார் ஜெயலலிதா அம்மையார். ஜெயலலிதாவுக்கு அப்போ திருநாவுக்கரசர் ஒத்து போகல. அண்ணன் ஷாம் அதை சொல்லுவார்னு நினைக்கிறேன். நான் கர நான் சரியாக இருந்தால் கரெக்டாக இருக்கட்டும். அதாவது ம மத்திய பிரதேசத்தின் மூலமாக அவர் ராஜ்யசபா ஆனார். இப்போது கூட பாருங்களேன், தமிழ்நாட்டை சேர்ந்த ஜெய்சங்கரோ அல்லது நிர்மலா சீதாராமனோ முருகனோ வேறு மாநிலங்கள் வழியாக வர்றாங்க. மாநிலங்களவைக்கு இவர் இன்னாருக்கு தர வேண்டும் என்று பாஜக முடிவெடுத்தால் வேறு வழியாக கையாளும், தமிழ்நாட்டின் மூலமாக கையாளும். இப்போதைய சூழலில் வருமானு தெரியாது, அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே, ஆனா இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியாக இந்த கூட்டணிகள்ல இருக்கக்கூடிய எல்லாரையும் உறுதி செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு என்று சொல்வதை விட அந்த தேவை அதிகமாக அதிமுக விட பாஜகவுக்கு அதிகம் இருக்கா? அதனால இந்த சீட் ஒதுக்கீட்டை வந்து பயன்படுத்துவாங்க கூட்டணி உறுதிப்பாட்டுக்கு, அதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவாங்கன்னு பார்க்கலாமா?
இல்லை, அதில் வந்து இப்போ இருக்கிற நிலைமையில பாஜகவுக்கு இல்லை, அதிமுகவுக்கு தான் அந்த நெசசிட்டி இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தலின் போதும் அதிமுகவுக்கு தான் அந்த பொறுப்பு கூடுதலாக இருக்கிறது. ஏனென்றால் தமிழகத்தை பொறுத்தவரையில் தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது அனைத்து இந்திய அதிமுக தலைமையிலான கூட்டணி என்றால் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் அதிகமான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. எப்படி ஷீட் ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஸ்ட்ராட்டஜி வைக்கணும், எல்லாமே இருக்குது. அந்த அந்த இதில் பாஜக இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் மக்களவை தேர்தல்னால் அப்போ வேறு விஷயம், இவங்களுக்கு நேஷனல் பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும், தேசிய பார்வை இருக்கும். அதிமுக பொறுத்தவரை ரீஜனல் பெர்ஸ்பெக்டிவ்.
சரி
மாநிலங்களவையில் எங்களுடைய ஆட்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக ஜெயக்குமார் பற்றி வந்து நான் ஏன் குறிப்பிட்டேன்னா, ஜெயக்குமார் ஆங்கிலத்தில் உரையாடக்கூடியவர், இதெல்லாம் ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு. சி வி சண்முகம் அப்படிப்பட்டவர் தானே, ஆங்கிலத்தில் நல்லா நேஷனல் லீடர்ஸோடு உரை உரையாடக்கூடியவர், இதெல்லாம் பலமாக கருதக்கூடும். ஆனால் நண்பன் சொல்கிற மாதிரி அவர் நாளைக்கு சட்டப்பேரவை தேர்தலில் அவங்க க களங்காணும்னா சி வி சண்முகமும் ஜெயக்குமார் ரெண்டு பேரும் தேவைப்படும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சரி.